மோனிகா, ஹோம்வொர்க்லாம் பண்ணிட்டியா?
மா, என்னம்மா இப்படி கேக்குற? நான் குட் கேர்ள்மா, எல்லா ஹோம்வொர்க்கும் முடிச்சிட்டேன்.
Good girl. யார் நீங்க?
எனக்கு ரொம்ப பசிக்குது.
என்ன பசிக்குதா?
ஆமா, ரெண்டு நாளா சாப்பிடல, வயிறு ரொம்ப பசிக்குது.
அச்சச்சோ.
சாப்பிடறதுக்கு ஏதாவது கடையில வாங்கி கொடுங்க.
அட, இங்க எங்கங்க கடை இருக்கு? இங்க பாருங்க, ஏதாவது கடை திறந்திருக்கான்னு. ஆ மோனிகா, உன்கிட்ட ஸ்நாக்ஸ் இருக்குல்ல, அது அங்கிள் கொடுமா, நான் உனக்கு வேற வாங்கி தரேன்.
ம் சரிம்மா.
இந்தாங்க இந்தாங்க.
உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
பரவாயில்லங்க.
பாப்பா, உனக்கும் ரொம்ப நன்றிமா.
இருக்கட்டும் அங்கிள்.
நீங்க நல்லா இருக்கணும். நான் வரேன்.
சரி வாமா, நம்ம போலாம்.
அம்மா அங்க பாருங்க, அந்த அங்கிள் கிட்ட இருந்து ஏதோ கீழே விழுதுமா.
எங்க? ஆ இரு, நான் போய் எடுக்கிறேன். என்னம்மா இது, சாதாரண பென்சில் மாதிரி இருக்கு.
ஆமா, வெறும் சாதாரண பென்சில் தான்.
நான் ஒண்ணும் சாதாரண பென்சில் இல்ல, நான் magic pencil.
Magic pencil?
Magic pencil
அப்படிதாம்மா இதுவும் சொல்லுது.
என்ன வச்சு நீங்க வரைஞ்சா எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
வாவ் அம்மா, எல்லாமே கிடைக்குமாமா?
உண்மையாவா?
ஆமா, என்ன வச்சு நீங்க வரைஞ்சிட்டு ஒரு மந்திரம் சொல்லணும்.
மந்திரமா? அது என்ன மந்திரம்?
Pencil pencil colour colour pencil. இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாலே நீங்க வரைஞ்சது உங்களுக்கு கிடைச்சிரும்.
ஆ, இவ்வளவு ஈஸியான மந்திரமா?
ஆ, மந்திரம் ஈஸியா இருக்கிறது நல்லது தானேமா? சரி
இங்க பாருங்க, நீங்க என்ன நல்லதுக்கு தான் யூஸ் பண்ணணும், தப்பான காரியத்துக்கு எதையும் யூஸ் பண்ண கூடாது.
இல்ல இல்ல, நான் உன்னை தப்பான காரியத்துக்கு எதையும் யூஸ் பண்ண மாட்டேன்.
மாமா, உடனே வீட்டுக்கு வாமா, நமக்கு தேவையானதெல்லாம் வரைஞ்சு நம்ம இதுகிட்ட இருந்து வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். ஃபர்ஸ்ட் நீ ஸ்கூலுக்கு போயிட்டு வா. நீ சாயங்காலம் வந்ததும் உனக்கு பிடிச்சதெல்லாம் வரைஞ்சு வாங்கிக்கோ.
ஆமாமா, ஸ்கூலுக்கு முதல்ல போனோம்.
வா.
யார் இது? ஓ, ரக்ஷிதாவா? ஆ சொல்லுடி. ஆ நான் இப்பதான் முடிச்சிட்டு இருக்கேன், நீ முடிச்சிட்டியா? ஆமா ஆமா, நாளைக்கு டெஸ்ட்டுக்கு வேற படிக்கணும். ம் சரிடி, நான் அப்புறமா பேசுறேன், பாய். ம் ஓகே.
அப்பாடா, ஒரு வழியா எல்லாத்தையும் மடிச்சு முடிச்சாச்சு. அட, நம்ம கிட்ட மேஜிக் பென்சில் இருக்கே, அதை வச்சு வரைஞ்சு நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். உம் மோனிகா, என்ன பண்ணிட்டு இருக்க?
அம்மா, நான் மேக்ஸ் போட்டு பாத்துட்டு இருக்கேம்மா.
மோனிகா, இங்க பாத்தியா மேஜிக் பென்சில்? இத வச்சு வரைஞ்சி நமக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாமா?
ஐயோ அம்மா, நான் அதை மறந்தே மறந்துட்டேம்மா.
சரி சரி, இப்ப வரையலாமா?
ஆமாம்மா. குடுமா குடுமா, நான் வரையறேன்.
ம், இந்தா.
உம் என்ன வரையலாம்?
ஏய், நீ பென் போடுறதுக்கு பவுச் கேட்டிருந்தல, அது வேணா வரை.
ம் சரிம்மா.
ம்.
வரைஞ்சிட்டேன். இப்ப எனக்கு இந்த புது பவுச் வரப்போகுது.
ஆ
என்னம்மா இது, பவுச்சே வரல.
ம்
என்னம்மா இது, இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வரல.
ம் மோனிகா, அந்த பென்சில் ஏதோ ஒண்ணு சொல்லுச்சே, ஏதோ ஒரு மந்திரம் சொல்ல சொல்லுச்சு. ஆ, ஞாபகம் வந்துச்சு. Pencil pencil colour colour pencil சொல்லு.
ஆமாமா, pencil pencil colour colour pencil. Wow,
Monica, செம சூப்பரா இருக்கு மோனிகா.
இங்க பாருமா.
சூப்பர் மோனிகா, குடு குடு. இப்ப என்னோட டர்ன், நான் வரையறேன்.
என்னம்மா வரைய போற?
ஏ, உங்க அப்பாக்கு சிங்கப்பூர் மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும், அதை நான் வரைஞ்சு வாங்க போறேன்.
அது எப்படிமா இங்க வரும்?
பாரு.
மா சீக்கிரம் மந்திரம் சொல்லுமா.
ஆ, pencil pencil colour colour pencil.
Wow மா, நீ சூப்பர்மா. சிங்கப்பூர்ல இருந்து மீன் குழம்பெல்லாம் வர வச்சிட்டியே.
பாரு, இத செஞ்சு உங்க அப்பாவை அசத்த போற. ஆ, வாசனை சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. அம்மா, நீ மட்டும் தான் சிங்கப்பூர்ல இருந்து மீன் குழம்பு வரப்பியா? இப்போ என்ன பாரு, நான் சிங்கப்பூர்ல இருந்து ஃபெரோ ரோச்சர் சாக்லேட் பார் வைக்க போறேன்.
ஆ, அது ரொம்ப காஸ்ட்லி டி.
ம்,
ஆ, செம டேஸ்டா இருக்கும்.
ரொம்ப ஆர்வமா இருக்குமா? Pencil pencil colour colour pencil.
Monica super Monica. Monica, எடு எடு சாப்பிடலாம். இந்தா, நீ ஒண்ணு சாப்பிடு. ஆ, இங்க பாரு மோனிகா, கோல்டு கவர்ல கவர் பண்ணிருக்காங்க. இது நேஷனல் நட்ஸ் மோனிகா, செம கிறிஸ்பி டேஸ்டா இருக்கும்.
பார்க்கவே எச்ச ஊறுதுமா.
வாவ்.
ம். ம். மா, சிங்கப்பூர் சாக்லேட்னாலே சிங்கப்பூர் சாக்லேட் தான்மா. நெக்ஸ்ட் என்ன கேக்கலாம்?
இரு மோனிகா, இந்த டேஸ்ட்ல நான் மயங்கிட்டேன், சாப்பிட்டு சொல்றேனே.
ம்.
வாடா, சாக்லேட் சாப்பிட்டு முடிச்சாச்சு, செம்ம டேஸ்டா இருந்ததுல. ஆ, இப்ப என்னோட டர்ன்.
ம். என்னம்மா கேட்க போற?
நானா பெரிய பெரிய மீன் கேட்க போறேன்.
என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் மீனே கேக்குற?
ஏய், உனக்கு தான் ஃபிஷ் ஃப்ரைனா ரொம்ப பிடிக்கால? இரு, நல்ல பெரிய மீனா கேட்போம்.
நல்லா கொடுவா மீனா வரணும். உம் ஃபிஷ் பண்ணி நான் அப்படியே ஃப்ரீசர்ல எடுத்து வச்சிருவேன். உனக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்பெல்லாம் நான் உனக்கு ஃப்ரை பண்ணி கொடுப்பேன். Pencil pencil colour colour pencil சீக்கிரம் வந்துரு.
என்னம்மா மீன் வஞ்சா இல்ல திமிங்கலம் வஞ்சா இவ்ளோ பெருசா இருக்கு?
மோனிகா செம்ம வெயிட்டா இருக்கு. இது ஒன் மந்த்துக்கு நான் வச்சுப்பேன். உனக்கு தினமும் ஃபிஷ் ஃப்ரை தான், ஓகேவா?
ஓகேமா. இப்போ என்னோட டைம். நான் எனக்கு பிடிச்ச சிங்கப்பூர் கிட்கேட் சாக்லேட் கேட்க போறேன்.
நீ என்ன சாக்லேட்டா வாங்கிட்டு இருக்க?
எனக்கு சாக்லேட் தானே ரொம்ப பிடிக்கும்.
ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கணும்.
சரி.
உம்
Pencil pencil colour colour pencil.
Monica, நீ என்ன ஒரு சாக்லேட் என்ன ஒரு பாக்கெட் வந்திருக்கு?
சூப்பர்மா. வாவ் கிட்கேட். அம்மா, இதுல நிறைய சாக்லேட் வந்திருக்கு. இதையும் நான் ஒன் மந்த்க்கு மேலேயே வச்சு சாப்பிடுவேன்.
எதையும் வேஸ்ட் பண்ணாத, எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வை. மோனிகா, இப்ப என்னோட டர்ன்.
என்னம்மா கேட்க போற?
மோனிகா, ஐஸுக்காக குட்டி குட்டி நெத்திலி கேட்க போறேன்.
ம்.
Pencil pencil colour colour pencil. Monica, இங்க பாத்தியா, ஒன் இயர்க்கான நெத்திலி மீனு. இனிமேட்டு நெத்திலி தான்.
ஐயோ நெத்திலையா? ஒரே மீனா வாங்கி வச்சிட்ட வீடு ஃபுல்லா மீன் வாசனை தான் அடிக்குது. நான் இது போறதுக்கு சென்ட் வாங்க போறேன்.
அப்படியா? சரி சரி சரி.
Pencil pencil colour colour pencil. Wow,
எனக்கு கொடு மோனிகா, நான் சென்ட் அடிச்சு தரேன்.
எனக்கு
சரி சரி, நீ அடிச்சுட்டு எனக்கு கொடு.
ஆ வா, இந்த சென்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம், தர தர பார்க்கலாம்.
அம்மா இங்க பாருமா.
சூப்பரா இருக்கு மோனிகா.
ஆமா
ஆ, செம ஸ்மெல் மோனிகா.
ஆமாமா.
சூப்பர்.
ம் ஆமாமா, அந்த பென்சிலை கொடுமா.
இப்ப என்னோட டர்ன்.
உன்னை விட்டா நீ சும்மா மீனா கேட்டுட்டு இருப்ப. நான் இப்ப அப்பாக்காக ஒரு சூப்பரான டிஷர்ட் வாங்க போறேன்.
அப்படியா? சரி சரி.
ம் Pencil pencil colour colour pencil.
Monica, உனக்கு ரொம்ப பிடிச்ச கலர்ல.
ஆமாமா, சூப்பரா மயில் கலர்ல வந்திருக்கு பாரு.
ஆமா மோனிகா, செம சூப்பரா இருக்கு.
அப்பாக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
ஐயோ மோனிகா, உங்க அப்பா ஒரு டைம், எனக்கு டைம் ஆச்சு, நான் போய் குழம்பு செய்யறேன்.
ம்
சரியா? நீ அந்த பென்சில் எடுத்து வச்சுட்டு போய் படி, நாளைக்கு டெஸ்ட்னு சொன்னல.
சரிம்மா.
இந்த பென்சிலை விட்டுட்டு போய் படிக்கிறதா? இதை வச்சு நமக்கு தேவையானதெல்லாம் வரையலாம். என்ன வரையலாம்? வீடியோ கேம்ஸ் விளையாடி ரொம்ப நாள் ஆச்சு, அதை வரையலாம். Pencil pencil colour colour pencil. Wow, video games. Wow, ஜாலியா இதை வச்சு நாள் பூரா விளையாடிக்கிட்டே இருக்கலாம்.
ம், உன்னை படிக்க சொன்னா அந்த பென்சிலை வச்சு வீடியோ கேம்ஸ் விளையாடிட்டு இருக்க. உன்னை என்ன பண்றேன் பாரு. மோனிகா, உன்னை படிக்க சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க? பென்சிலை வச்சு வீடியோ கேம்ஸ் விளையாடிட்டு இருக்கியா நீ?
எப்ப பார்த்தாலும் ஏமா என்னைய திட்டுறீங்க?
என்ன திட்டுற? உனக்கு நல்லது தானே சொல்றேன், போய் படி.
என்கிட்டயே சண்டை போடுங்க.
இவன் என்ன நல்லது சொன்னாலே கேட்டுக்க மாட்டாளே, என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கா.
இந்த அம்மா தொல்லை அதிகமாக்கிட்டே இருக்கு. நம்மள இந்த பென்சிலை யூஸ் பண்ணவே விட மாட்டாங்க போல இருக்கே. இதுக்கு ஒரு வழி பண்ணி ஆகணும். நான் யாருன்றது அம்மா காமிக்கிறேன். உம் ஹா pencil pencil colour colour pencil.
என்ன நடக்குது? நான் ஏன் இப்படி தன்னால மறைஞ்சு போயிட்டு இருக்கேன்?
எனக்கா தொல்லை கொடுக்குறீங்க? மறைஞ்சு போங்க, மறைஞ்சு போங்க. மறைஞ்சிட்டீங்களா? எங்க அம்மா திரும்ப வந்தாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்க பார்ட் டூல பாருங்க.